மும்மொழி கொள்கையை ஏற்றால் மட்டுமே தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறைக்கு வழங்க வேண்டிய நிதியை தருவோம் என்றும் மத்திய அரசு மறைமுக மிரட்டல் விடுத்து வரும் நிலையில் தமிழ்நாட்டில் பாஜக தவிர்த்து பிற கட்சிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் இணைந்து நேற்று சென்னையில் மத்திய அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர். இதில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், தலைவர் கே. வீரமணி, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, விசிக தலைவர் திருமாவளவன், காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, தவாக தலைவர் வேல்முருகன், தமிமுன் அன்சாரி மற்றும் திமுக அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் பேசிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள் தமிழர்கள், ஆனால் அடக்குமுறைக்கு பயப்பட மாட்டோம், அஞ்ச மாட்டோம். இது ஒன்றிய பாசிச பாஜக அரசுக்கு புரிய வேண்டும் என்பதற்கான அடையாளம்தான் இந்த ஆர்ப்பாட்டம். இந்தியை ஏற்காததால் தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய ரூபாய் 2190 கோடி நிதியை உத்தரப்பிரதேசம், குஜராத் மாநிலங்களுக்கு பிரித்து கொடுத்துள்ளது ஒன்றிய அரசு. மேலும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நிதி ஒதுக்க முடியும் என ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் மிரட்டுகிறார். நாங்கள் ஒன்றும் உங்க அப்பா வீட்டு காசை கேட்கவில்லை, நாங்கள் பிச்சை கடன் கேட்கவில்லை. தமிழ்நாட்டு மாணவர்களின் பெற்றோர்கள் கட்டிய வரி பணத்தை தான் நாங்கள் கேட்கிறோம். உங்கள் மிரட்டலுக்கு தமிழ்நாடு அஞ்சாது. இது திராவிட மண். நீங்கள் சொல்லும் இடத்திலெல்லாம் கையெழுத்து போடுவதற்கு இது அடிமை ஆட்சி அல்ல. இது முத்துவேல் கருணாநிதி மு.க. ஸ்டாலின் அவர்களால் சுயமரியாதையுடன் வழிநடத்தப்படும் திராவிட மாடல் அரசு. தமிழ்நாடு என்றைக்கும் மும்மொழி கொள்கையை ஏற்காது. இங்கு இருமொழி கொள்கைதான். எங்களை மீண்டும் மீண்டும் மிரட்டி பார்க்க வேண்டாம். அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். கட்சி பெயரில் அண்ணாவையும் திராவிடத்தையும் வைத்துக் கொண்டு இந்த பிரச்சனையில் ஒதுங்கி நிற்காதீர்கள், வேடிக்கை பார்க்காதீர்கள். கட்சி எல்லைக்கு அப்பாற்பட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஓரணியில் நின்று மும்மொழி கொள்கையை எதிர்க்க வேண்டும். தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியை விரைவில் வழங்கவில்லை என்றால் இந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுவதும் போராட்டமாக மாறுவதும் மாறாததும் ஒன்றிய பாசிச பாஜக அரசின் கையில் தான் உள்ளது. பிரதமர் Modi அவர்களே, நீங்கள் சென்ற முறை எங்களின் உரிமைகளை பறித்த போதும் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை கோபேக் Modi என்று சொல்லி துரத்தி அடித்தார்கள். இதை மீண்டும் தமிழ்நாட்டு மக்களிடம் முயற்சி செய்தால் இந்த முறை கோபேக் Modi கிடையாது, கெட் அவுட் Modi என்று சொல்லி உங்களை விரட்டி அடிப்பார்கள் என கூறினார். முன்னதாக மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய கல்விக் கொள்கையை ஏற்கும் வரை தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்க முடியாது என மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் திட்டவட்டமாக கூறிவிட்டார். இதற்கு தமிழக அரசியல் தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் நிதி ஒதுக்கப்படாமல் கட்டாயப்படுத்தி தமிழ்நாட்டை சீண்டுவதும் தீயை தீண்டுவதற்கு சமம் என்று துணை முதல்வர் உதயநிதி எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக உதயநிதி ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில், தமிழ்நாட்டின் மும்மொழி கொள்கையை ஏற்க முடியாது என்பதை நாம் அரசியலால் தூண்டப்பட்டு பேசுவதாக ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்லியுள்ளதை வன்மையாக கண்டிக்கிறோம். மொழி, இன உணர்வு வந்த பிறகுதான் தமிழர்களுக்கு அரசியலே வந்தது. எங்கள் இடுப்பில் கொள்கை எனும் வேட்டி ஏறிய பிறகுதான் தோளில் பதவி எனும் துண்டு வந்தது. நிதி உரிமையை கேட்டால் இந்தியை ஏற்க வேண்டும் என்று தமிழ்நாட்டை மிரட்டுவதா? தமிழ்நாட்டை சீண்டுவது தீயை தீண்டுவதற்கு சமம். ரொம்பவும் வேண்டாம். சுதந்திரத்துக்கு பிறகான தமிழ்நாட்டின் வரலாற்றை படித்தாலே இது உங்களுக்கு புரியும். மாநிலங்கள் சேர்ந்து உருவாக்கியதுதான் ஒன்றிய அரசு. எங்கள் குழந்தைகளின் கல்விக்கான நிதியை தான் நாங்கள் கேட்கிறோம். நீங்கள் கொடுக்கும் இடத்திலும் நாங்கள் பெறும் இடத்திலும் இருப்பதாய் நினைத்தும் தலைக்கணம் காட்ட வேண்டாம். தமிழ்நாடு பொறுக்காது என்று கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.